சூப்பரான நல்ல ஒரு வணக்கம் உறவுகளே, நான் Swiss Mala. நான் நல்ல நிலைமை இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி? நீங்கள் எல்லாரும் நல்ல நிலைமை இருப்பீங்கன்னு சொல்லித்தான் நினைக்கிறேன். இன்றைக்கு நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், நான் வந்து கடையில் தூள் வேண்டினான். இந்த தூள் வந்து உரைப்பில்லாததும் இருக்குது, உரைப்பானதும் இருக்குது. ஆனால் நான் வந்து உரைப்பானதை வேண்டிட்டேன். இந்த உரைப்பு வந்து எங்களுக்கு கொஞ்சம் கூடவே இருக்குது. இப்போ அந்த உரைப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணணும். அதுக்காக நான் இப்போ சில பொருட்களை வேண்டி இருக்கிறேன், அதையும் காட்ட போகிறேன். இந்த உரைப்பை எப்படி குறைச்சி நாங்கள் இந்த தூளை மீண்டும் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி எப்படி பாவிக்கலாம்னு சொல்லித்தான் நான் இப்போ இந்த காணொலியில் காட்ட போகிறேன். வாங்க இப்போ நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் அந்த நான் வேண்டின அந்த உரைப்பு தூள் இங்கே இருக்குது. இதில் உரைப்பில்லாத தூளும் இருக்குது. ஆனால் எங்களோட கைக்கு மாறி வந்துட்டு நல்லபடியாக இதை நாங்கள் இப்போ உரைப்பு இல்லாமல் மாற்றி எடுக்க வேணும், எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. மற்றது உரைப்புக்கு உரைப்பு கூடுதலாக பாவிப்பவர்களுக்கு இந்த தூள் ஏற்றது. நல்லபடியாக நாங்கள் இந்த தூளை வந்து குறை கூற முடியாது. இதை நாங்கள் எங்களுடைய பாவனைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள வேணும், அதுதான் விஷயம். நல்லபடியாக அதுக்கு வந்து நான் பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த பப்ரிக்கா பாருங்கோ, இந்த தூள் வேண்டி இருக்கிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காய்ச்சுண்டு வெள்ளை அரிசி, பசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை வறுக்க போகிறேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சட்டிக்குள்ள வந்து பாருங்கோ, இதில் வந்து நான் உள்ளி உள்ளி எடுத்து மூன்று பல் உள்ளி எடுத்து வடிவாக வெட்டி வச்சுருக்கிறேன், பாதியாக்கி தோலோடு தான் வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கருவாப்பட்டை, வாசத்துக்காக கொஞ்சம் கருவாப்பட்டை எடுத்து உடைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு பாதி அளவிலான கருவாப்பட்டை தான் வரும். அதை நான் அந்த பட்டை பட்டையாக உடைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ஆறு ஏலக்காய் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆறு கிராம்பு இருக்குது. இவ்வளோத்தையும் சேர்த்து நான் முதல் வறுக்க போகிறேன். இதை வறுத்த பிறகு தான் இந்த அரிசியெல்லாம் வறுத்து அதோடு சேர்த்து அடிச்செடுக்க போகிறேன். இந்த பப்ரிக்காவையும் இந்த தூளையும் சேர்ந்து ஒரு இளம் சூட்டில் வறுத்தெடுக்க போகிறேன். அப்போ முதல்ல நாங்கள் செய்ய வேண்டியது, இதுக்கு சேர்க்க வேண்டியது எல்லாத்தையும் வறுத்து நாங்கள் சின்ன கிரைண்டரில் அடித்து எடுக்க வேணும். எடுத்து போட்டு இளம் சூட்டில் இந்த ரெண்டு தூள்களையும் நாங்கள் கலந்து எடுக்க வேணும். ரெண்டுபடியாக இப்போ நாங்கள் முதல்ல வந்து நாங்கள் வறுத்தெடுப்போம். இதை உண்டாத்தான் நான் வறுத்தெடுக்கிறேன். இந்த பதம் சரியாக இருக்குது. இனி நாங்கள் இதை இறக்கி எடுப்போம்.
இப்போ நான் எடுத்து வச்சிருந்த கால் சுண்டு பசுமதி அரிசி அதையும் போட்டு வறுப்போம். இந்த உள்ளி கொஞ்சம் இன்னும் வறுபட வேண்டி இருக்குது. உள்ளின்ற தோல் எல்லாம் வறுபட்டுட்டு நல்லபடியாக நாங்கள் இந்த உள்ளியையும் இந்த அரிசிக்குள்ளே சேர்த்து போடுவோம். பாருங்க, இதுக்குள்ள அந்த முதல் வறுத்த உள்ளியையும் சேர்த்து தான் இந்த அரிசிக்குள்ளே வறுக்கிறேன்னு சொன்னால் கிராம்பு, கருவாப்பட்டை, ஏலக்காய் எல்லாம் கெதியாக வறுபட்டுடும். ஆனால் அந்த உள்ளி மட்டும் வறுக்கு வறுபடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நல்லபடியாக திருப்ப இந்த அரிசிக்குள்ளையும் போட்டு நான் வறுத்தெடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரிசி வந்து சரியான பதத்தில் வறுபட்டு வந்துட்டு பாருங்க, இந்த பதம் ஓகே. இனி இதை நாங்கள் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அடித்து எடுத்தோம்னு சொன்னால் சரி. அடித்து எடுத்து போட்டு நாங்கள் அந்த தூளுக்குள்ளே மிக்ஸ் பண்ண வேணும். இப்போ இந்த பதம் சரியாயிட்டுது. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நான் இதை வந்து இதுக்குள்ள கொட்டி எடுக்கிறேன். ஆற விட போகிறேன். நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு தான் நாங்கள் அடித்து எடுக்கணும். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அடுப்பு வந்து நிப்பாட்டிட்டேன். அடுப்பை நிப்பாட்டி போட்டு தான் இந்த பப்ரிக்கா பேக்கெட்டை நான் வெட்டி எடுக்கிறேன். இதை இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். இது வந்து இருநூறு கிராம் இருநூறு கிராம் பப்ரிக்கா தூள். அடுப்பை நிப்பாட்டி போட்டு அடுப்பின் சூட்டில் வச்சு தான் நான் இப்போ இதை வறுத்தெடுக்கிறேன். இது கொஞ்சம் சூடு ஏறின பிறகு அந்த நான் வச்சிருக்கிற கறி மிளகாய் தூளையும் நான் இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணேன்டா சரியாக இருக்கும். பிறகு அந்த தூளையும் வறுத்தெடுத்த எல்லாத்தையும் அடித்து எடுத்து போட்டு அதையும் கலந்து விட்டோம்னு சொன்னால் நல்ல சுவையான தூள் எங்களுக்கு கிடைச்சிடும். ஏற்கனவே அவ அவர்கள் அந்த வறுத்து தான் அதை பேக் பண்ணியிருக்கணும். இருந்தாலும் நாங்களும் ஒருக்கா அந்த சூட்டில் வறுத்தெடுத்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுப்பை நாங்கள் நிப்பாட்டினாலும் அதை கருக விடக்கூடாது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இது வறுபட்ட தூள் தானே, இந்தபடியாக நாங்கள் அதையும் கவனமாக கொஞ்சம் கைவிடாமல் வறுத்தெடுக்க வேணும். இப்போ நாங்கள் இந்த கறி பவுடரை நாங்கள் இதுக்குள்ளே சேர்ப்போம். இப்போ இது ரெண்டையும் வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். பாருங்க, நல்ல கலரும் நல்ல கலராக மாறிக்கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னு சொன்னால் இது வந்து உரைப்பும் குறைஞ்சிரும். ஏன்னா பப்ரிக்கா தூளில் வந்து பெருசாக உரைப்பு இருக்காது. இந்த உரைப்பை குறைக்கிறதுக்கும் நிறத்தை கூட்டுறதுக்கும் தான் இந்த பவுடரை நான் யூஸ் பண்ணுறேன். நான் ஆனால் இந்த பப்ரிக்கா தூள் நிறைய சமையலுக்கு நாங்கள் பாவிக்கலாம். இது வந்து சுவிஸில் இருக்கிற கடைகளில் எல்லா கடையிலுமே, இந்த தமிழ் கடைகளில் மட்டுமண்டில்லை, எல்லா கடைகளிலுமே இந்த தூள் கிடைக்கும், இந்த பப்ரிக்கா தூள். பாருங்கள், முதல் இருந்த கலருக்கும் இந்த தூள் எப்படி ஒரு நல்ல ஒரு கலருக்கும் மாறி இருக்குதுன்னு சொல்லி. இப்போ வந்து இந்த தூள் இப்படியே இருக்கட்டும். நாங்கள் இப்போ வறுத்து எடுத்த எல்லா பொருட்களையும் நாங்கள் வடிவாக ஒரு சின்ன கிரைண்டரில் போட்டு அடித்து எடுப்போம். அதுக்கு பிறகு நாங்கள் இந்த தூளுக்களை வந்து நாங்கள் கலந்து எடுப்போம். இந்த வறுத்தெடுத்த எல்லாவற்றையும் நாங்கள் இப்போ போட்டு சின்ன கிரைண்டரில் போட்டு அடிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிபட்டுட்டது. நாங்கள் இதை மிக்ஸ் பண்ணுவோம். இந்த தூளுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணுவோம்.
நல்ல வாசனையாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னு சொன்னால் பெரிய கண் அரித்தட்டு இருந்தால் அதால் அரித்து விட்டாலும் ஒன்றோட ஒன்று நல்ல வடிவாக கலந்து வரும். இப்படி நல்லா கலக்கணும். உள்ளியெல்லாம் நல்லா வறுவட்டு நல்ல வாசமாக இருக்குது. ம் நல்ல வாசமாக இருக்குது. எல்லா கறிக்கும் இந்த தூள் பாவிக்கலாம். இனி நாங்கள் இறைச்சி கறியாக இருந்தா என்ன, மீன் கறியாக இருந்தா என்ன, இறால் கறியாக இருந்தா என்ன, நண்டு கறியாக இருந்தா என்ன, எல்லா கறிகளுக்குமே நாங்கள் இந்த தூளை நல்ல வடிவாக பாவிக்கலாம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் உரைப்புக்கு இந்த தூளை மாற்றி எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தூளெல்லாம் நல்ல வடிவாக வறுத்தெடுத்துட்டேன். இதில் நான் உங்களுக்கு என்னத்தை சொல்ல வரேன்னு சொன்னால், இப்போ நீங்கள் தற்சமயம் மாறி ஒரு உரைப்பான தூளை உரைப்பு இல்லாமல் மாற்றுறதா இருந்தால் நான் கையாண்ட வழியில், அதாவது உள்ளி பாவிச்சிருக்கிறேன், மற்றது கிராம்பு பாவிச்சிருக்கிறேன், கருவாப்பட்டை பாவிச்சிருக்கிறேன், ஏலக்காய் பாவிச்சிருக்கிறேன், இல்லை மற்றது பசுமதி ரைஸ் எல்லாமே எடுத்து வறுத்து திரும்பவும் நான் சேர்த்திருக்கிறேன். அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் பப்ரிக்கா தூளும் நான் சேர்த்திருக்கிறேன். கலருக்காகவும் அந்த உரைப்புத்தன்மையை குறைக்கிறதுக்காகவும் நான் சேர்த்திருக்கிறேன். நல்லபடியாக நீங்களும் உங்களை உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி தூள் வகைகளை குறைக்கிறதா இருந்தால் இப்படி ஒரு முறையை கையாளலாம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு கறி பவுடர் தான். மீன் குழம்பாக இருந்தா என்ன, இறைச்சி குழம்பாக இருந்தா என்ன, இறால் நண்டாக இருந்தா என்ன, கடல் உணவாக இருந்தா என்ன, இறைச்சி வகை வகைகளாக இருந்தா என்ன, ஒரே தூளை தான் பாவிப்போம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் எல்லாம் சேர்க்கிறேன்னு சொல்லி நார்மலாக உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். ஆனால் ச வேறு நாடுகளில் வித்தியாசம், தனித்தனியாக தூள்களை தயாரித்து அதுக்கேற்ற மாதிரி போடுவினோம். அது அவர்களுடைய ஒரு வழக்கமாக இருக்கும். ஆனால் யாழ்ப்பாண முறையில் வேறொரு வழக்கம்தான் இருந்து வருகிறது. அது உங்களுக்கு ஓரளவு தெரியும் என்று நினைக்கிறேன். அந்த வகையில் தான் நானும் இந்த தூளை நான் வாங்கினான். ஆனால் வாங்கின இடத்துல எங்களுக்கு உரைப்பு காரமாக இருந்தது. அந்த காரத்தை குறைக்கிறதுக்காகத்தான் இப்படி ஒரு வழிமுறையை செய்திருக்கிறேன். இந்த வழிமுறை உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணாதான் நான் போடுற காணொலியெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். இதோடு இந்த காணொலியை நான் முடிவுக்கு கொண்டு வரேன். பாருங்கோ, நல்ல வாசமான நல்ல கலரோடு இருக்குது பாருங்கோ, நல்ல கலரோடு இருக்குது. நல்ல வாசமான நல்ல கலரோட சூப்பரான ஒரு தூளை நான் சரிப்படுத்தி இருக்கிறேன்னு தான் சொல்ல வேணும். எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. உண்மையில் இந்த தூள் வந்து சுவையான தூள். ஆனால் எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நான் இதை உரைப்பு குறைச்சி தயாரித்து வச்சிருக்கிறேன். பாருங்க, ഇതിൻ്റെ கலரை எப்படி ஜொலிக்குதுன்னு சொல்லி. முதல் தூள் இருந்த கலருக்கும் இப்போ தூள் இருக்கிற கலருக்கும் எப்படி ஜொலிக்குதுன்னு பாருங்க. சும்மா சூப்பராக நல்ல ஒரு கலரில் ஜொலிச்சு கொண்டு இருக்கிறார் பாருங்க. வாசமும் அப்படித்தான், சும்மா தூக்கலாக தான் இருக்குது. அப்படி ஒரு வாசம் அடிக்குது. சூப்பரான நல்ல ஒரு வாசனையோட நல்ல ஒரு காரம் குறைஞ்ச ஒரு கறித்தூளை நான் தயார்படுத்தி இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.